மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் பல்லாயிரக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் தமிழக மக்கள் நலனுக்காகவும் கண் துஞ்சாமல் அயராது உழைத்து மக்களுக்காகவே தம் வாழ்நாளை அர்ப்பணித்து கோடானு கோடி மக்களின் நெஞ்சங்களில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடம் அமைந்துள்ள சென்னை மெரினா கடற்கரையில் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் கண்ணீரஞ்சலி செலுத்திய வண்ணம் உள்ளனர். இன்று காலை முதல் சிறுவர்கள், பெரியவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளும் அம்மாவின் நினைவிடத்தில் மிகுந்த உருக்கத்தோடு அஞ்சலி செலுத்தினர். தமிழக மக்கள் நலனுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை அம்மா செயல்படுத்தியதை அவர்கள் அனைவரும் உருக்கமாக நினைவு கூர்கின்றனர்.
அம்மா மக்களுக்காக, முக்கியமாக பெண்களுக்காக முதலிடம் கொடுத்துருக்காங்க. அம்மா தாலிக்கு தங்கமும் பிறக்கிற குழந்தையிலேருந்து அனைத்து இதுவும் செஞ்சுருக்காங்க. நாப்கின் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. அம்மா மறை மறைவுக்கு பிறகு சின்னம்மாவை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
அம்மா விட்டு சென்ற பணியை அயராத மக்களுக்கு செய்வேன் என்று சபதம் எடுத்துக் கொண்டுள்ள மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் வழி நடந்து கழகத்தையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் விட்டு சென்ற பணியை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தலைமையில் தொடர நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம் என்று அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் நடிகர் தியாகராஜன், நடிகர் பிரசாந்த் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு உப்பிலிய நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த மதுரை, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் நிர்வாகிகள் அம்மாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
அவங்களோட அந்த இடம், அந்த கோவில் சமாதின்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த கோவிலுக்கு வந்து நான் தலைவணங்கி நன்றி சொல்லிட்டு போகிறேன். அவங்க வந்து ஒரு இரும்பு பெண்மணி. அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. எனக்கெல்லாம் ரொம்ப பெண்களுக்கே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களோட ம மறைவு வந்து எங்களால் தாங்கிக்க முடியல. நான் இங்கே இந்த கோவிலுக்கு தான் நான் வந்து அவங்கள தரிசனம் பண்ணிட்டு போகிறேன். அதனால் அவங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் அவங்க ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க மறைவுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாடை வந்து நான் ஒரு அரசு ஊழியராக சொல்கிறேன், அது நிச்சயமாக அவங்களோட தோழி, அவங்களோட நீண்ட நாளாக இருந்த நம்மளோட சின்னம்மா அவங்க தான் அதுக்கு ஒரு தகுதியான பர்சன் நான் நினைக்கிறேன். ஸோ பெண்கள் எல்லாமே நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் அவங்கள எல்லாரையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன்.
அம்மா விட்டு சென்ற பணிகளை சின்னம்மா சிறப்போடும் சீர சிறப்போடும் நடத்துவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அம்மா நிச்சயமாக சின்னம்மா வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிறனும். இந்த த அம்மா விட்டு சென்ற பணிகளை சின்னம்மா வந்து சிறப்பாக செயல்படணும்னு நாங்கள் வேண்டி விரும்புகிறோம். அதுக்காக எங்கள் சிவகங்கை மாவட்டம் அனைத்தும் சின்னம்மா பக்கம் நாங்கள் கரங்கோர்த்து நிற்போம் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.